ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது 4 வருஷம் ஆகிடுச்சா திருமணம் முடிஞ்சு அப்படின்னு உங்களை மாதிரி தான் எனக்குமே ஷாக்கிங் சர்ப்ரைஸாக இருந்துச்சு. எந்த ஆக்ட்ரஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய one of the favourite actress Saranya Nenjam Marapathillai மூலமாக வந்து இன்ட்ரடியூஸ் ஆனாங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் ரீடராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நெஞ்சம் மறப்பதில்லையில சரண்யா வேல்ராஜா அப்படி ஒரு போல்டான ரோல் பண்ணாங்க. ஆஃப்டர் that அவங்க பண்ண சீரியல்ஸ் எல்லாமே ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் டைம்ல எண்ட் ஆனாலும் இப்போ வந்து செம்மையான ஒரு மாஸ் கம்பேக் கொடுத்துருக்காங்க பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 மூலமா. தங்கமயில் அப்படின்ற கேரக்டர் மூலமா அவ்வளோ சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ரொம்ப வருஷமாவே சுதர்ஷன் அப்படின்றவங்கள லவ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ராகுல் சுதர்ஷன் அப்படின்றவங்கள. ஸோ அப்பப்போ அவங்க அவுட்டிங் போற பிக்சர்ஸ் எல்லாமே அப்போல இருந்தே வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. பட் ஃபியூ மந்த்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா அவங்க மஞ்சள் தாலி கயிறை வந்து தெரியுற மாதிரி போட்டு ஃபர்ஸ்ட் வரலட்சுமி பூஜை வித் ஹிம் அப்படின்னா ஆகஸ்ட் 2024 போட்டாங்க. ஸோ இப்போதான் வந்து அவங்களுக்கு மேரேஜ் ஆச்சு அப்படின்னு நினைச்சிருந்தேன். பட் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமா அவங்களுடைய மேரேஜ் பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டாகிராம்ல. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்காங்க. Because அவங்களோட மேரேஜ் பிக்சர்ல எங்கேயுமே லீக்கும் ஆகல, ரிவீலுமே ஆகல. அவங்களே இன்னைக்கே ஷேர் பண்ணி happiest 4 years of being Mrs Sudarshan அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு 4வது வருட திருமண நாள் போல இன்னைக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம் இந்த அழகான காதல் ஜோடிக்கு. ஸோ அவங்க ஷேர் பண்ண அந்த பியூட்டிஃபுல்லான 3 பிக்சர்ஸை இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோட மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.